வந்தவாசியில் ஆசியன் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் இலவச திறன் மேம்பாடு பயிற்சி சான்றிதழை MP MST Dharanivendhan வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஆசியன் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு சார்பில் வேலை வாய்ப்புடன் கூடிய இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு முகமது இஸ்மாயில் நினைவு அறக்கட்டளை தலைவர் TM beer Mohammed தலைமையில் நடைபெற்றது. முகமது இஸ்மாயில் நினைவு அறக்கட்டளை நிறுவனர் ரகமத்துல்லா அனைவரையும் வரவேற்றார். இதில் தமிழ்நாடு மேம்பாட்டு திறன் சார்பில் வேலை வாய்ப்புடன் கூடிய இலவச திறன் மேம்பாடு பயிற்சியை 30 மாணவர்களுக்கு நர்சிங் பயிற்சி 3 மாதம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan சிறப்புரையாற்றி நர்சிங் பயிற்சி முடித்த 30 மாணவர்களுக்கு சான்றிதழை வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி சேர்மன் எச் ஜலால், திமுக நகர செயலாளர் தயாளன், திமுக நகர அவைத்தலைவர் நவாப்ஜான், முன்னாள் நகர செயலாளர் அன்சாரி, நகர மன்ற உறுப்பினர் CP Babu, PTG Arumugam, மாவட்ட பிரதிநிதி குடியரசு, கோமாதா சுரேஷ், ஆரிப், தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் சீனிவாசன், தேவா, வெங்கடேசன், கவிஞர் மோகன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் இஸ்மாயில் அறக்கட்டளை நிர்வாகி ஆசியா பர்வின் நன்றி கூறினார்.